BE POSITIVE உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் ஓர் Saturday ஸ்டோரியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஓர் காட்டுப்புறத்திலே இளைஞன் ஒருவன் வாழ்ந்து வந்தான். அவன் தினமும் அந்த காட்டு பாதையினூடாக சென்று அந்த காட்டின் நடுவிலே இருக்கின்ற ஒரு தடாகத்திலே இருந்து நீண்ட நேரம் அத்தடாகத்தை பார்த்து கொண்டிருப்பான். அக்காட்டிலே வாழ்ந்த வனதேவதை அந்த இளைஞனை தினமும் பின்தொடர்வாள். அவள் அந்த இளைஞன் மீது மோகம் கொண்டாள். இவ்வாறு அந்த இளைஞன் தினமும் அந்த தடாகத்திற்கு செல்லும் போது அவனை பின்தொடர்வாள். அவன் திரும்பி பார்க்கின்ற போது மறைந்து விடுவாள். இவ்வாறு பல நாட்கள் கழிந்தன. ஒரு நாள் அந்த இளைஞன் அந்த தடாகத்தினுள் தவறி உள்ளே விழுந்து இறந்து விட்டான். வனதேவதைக்கு அந்த சோகம் தாங்க முடியவில்லை. நீண்ட நாட்கள் கண்ணீரோடு வாழ்ந்த வனதேவதை ஒரு நாள் அந்த தடாகத்தின் அருகிலே வந்தாள். வந்து தடாகத்தை பார்த்து, தடாகமே, நீ மிகுந்த சோகத்துடன் இருப்பது எனக்கு விளங்குகின்றது. நீயும் அந்த இளைஞனை காதலித்திருக்கின்றாய் என்று நினைக்கின்றேன். நானும் அவனை காதலித்தேன். அவனை பின்தொடர்ந்து வந்த எனக்கே அவனுடைய பிரிவு இவ்வளவு துயரை தருகின்றதென்றால், தினமும் அவனுடைய முகத்தை பார்த்த உனக்கு எவ்வளவு சோகமாக இருக்கும் என்று என்னால் உணர முடிகின்றது என்று வனதேவதை அந்த தடாகத்திடம் கூறியது. அப்போது அந்த தடாகம் வனதேவதையை பார்த்து பின்வருமாறு கூறத் தொடங்கியது. வனதேவதையே, நீ புறத்தோற்றத்தில் காண்கின்ற அனைத்தையும் உன் அறிவுக்கு எட்டிய வகையில் கற்பனை செய்து வைத்திருக்கின்றாய். உண்மையில் நடந்தது அதுவல்ல. அந்த இளைஞன் மிகுந்த ஆர்வமும் துடிப்பும் உடையவன். தன் வாழ்க்கையில் எப்படியாவது முன்னுக்கு வந்துவிட வேண்டும் என்ற பேரவா உடையவன். அவனுக்கு இந்த உலகிலே முதலில் மிகவும் பிடித்தவர் யாரென்று கேட்டால் அவன் தன்னைத்தான் கூறுவான். அவன் தினமும் இங்கே வருவது என்னை பார்ப்பதற்காக அல்ல. என்னுடைய தெளிந்த நீரிலே அவன் தினமும் காலை இளவெயில் படுகின்ற போது தன்னுடைய முகத்தின் அழகையே அவன் பார்த்து ரசிப்பான். ஒருவன் இவ்வுலகில் தன்னைத்தான் காதலனாக இருக்க வேண்டும். ஒருவன் தன்னைத்தான் மதிக்கின்ற போதுதான் அவனை மற்றவர்கள் மதிப்பார்கள்.
அவன் இங்கே வருவது என்னை பார்ப்பதற்காக அல்ல, தன்னை பார்ப்பதற்காக. அன்று வழமை போல அவன் பார்த்து கொண்டிருக்கும் போது கால் தவறி உள்ளே விழுந்து இறந்து விட்டான். எனக்கு அவன் இறந்தது சோகம்தான். ஆனால் அதைவிட சோகம் என்னவென்றால், அவன் தினமும் என்னை பார்க்கின்ற போது நான் அவனுடைய கண்களின் கருமணிகளை ஆழமாக உற்று நோக்குவேன். அப்போது அந்த இளைஞனின் கண்களிலுள்ள கருமணிகளில் என்னுடைய முக அழகு தெரியும். அவன் என்னிலே தன்னை பார்த்து ரசிக்கின்ற போது நான் அவன் கண்களின் கருமணிகளிலே என்னுடைய அழகை பார்த்து ரசிப்பேன். ஏனெனில் இவ்வுலகில் நான் என்னை எப்போதும் பெருமிதமாக நினைத்துக் கொள்வேன். வனதேவதையே, நீ அவனை பின்தொடர்ந்து வருகின்ற போது உன்னுடைய பார்வையில் பட்டது வேறொன்றாக இருக்கின்றது என்று அந்த தடாகம் கதையை கூறி முடித்தது. இந்த குட்டி கதை எமக்கு எதனை உணர்த்துகின்றது? இந்த உலகில் பிறந்த ஒவ்வொருவரும் எம்மை நாமே உயர்வாக எண்ணிக்கொள்ள வேண்டும். நாம் எம்மீது மிகுந்த அன்பு கொள்ள வேண்டும். எமது உடல் உள ஆரோக்கியத்தை நாம் பேணிக்கொள்ள வேண்டும். எம்மை நாமே தாழ்வாக எண்ணுகின்ற தாழ்வு சிக்கல் உடையவராக நாங்கள் இருக்கக்கூடாது. எவனொருவன் தன்னைத்தானே நேசிக்கின்றானோ அப்போதுதான் அவனுக்கு தேவையான அனைத்து நல்ல விடயங்களும் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். எனவே இன்றிலிருந்து நாம் ஒவ்வொருவரும் எம்மை நாம் உயர்வாக எண்ணி எம்மை நாம் பிறர் மதிக்கின்ற அளவுக்கு நடக்க வேண்டும். அந்த வகையில் இன்றிலிருந்து எம்மை நாம் ஒவ்வொருவரும் விரும்பிக் கொள்வோம். எம்மை நாம் உயர்வாக எண்ணிக்கொள்வோம். நன்றி, வணக்கம்.